இதெல்லாம் தாண்டி ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து சீமான் அவர்கள் ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ரொம்ப மோசமான விமர்சனங்கள், சீமான் அவர்கள் பர்சனலான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இது எப்படி பாக்குறீங்க இது?
இது வந்து அவங்க வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போயிருக்காங்க, சரிங்களா? அவங்க தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற எங்கிட்ட இது இது சிறந்த விஷயங்கள் இருக்கு, இல்ல தலை அவங்களுடைய தலைவர் வேல்முருகன் வந்து இந்தந்த விதத்துல சிறந்தவன்றதை அவர் பேசினார்னா அப்ப வந்து சரி அவர் அவர் பக்கம் ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அதனால அதுல விருப்பப்பட்டு போயிருக்காருன்னு சொல்லி பார்க்கலாம். அவரு இங்க இருந்து போயிட்டுமே கூட தலை தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை பத்தியும் மற்றவர்களை பத்தியும் அலுவலக தலைமை அலுவலகத்துல வேலை செய்யறவங்களை பத்தியும் மற்ற பொறுப்பாளர்களை பத்தியும் ரொம்ப தவறா பேசுறாங்க. அப்ப இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க என்ன செய்யறாங்க? சிலர் சீமான் அவர்களை ஆதரிச்சு பேசுறாங்க, சிலர் சீமான் அவர்களை எதிர்த்து பேசுறாங்க, சிலர் சீமான் அவர்கள் மேல நேர்ம நேர்மையான விமர்சனங்களை வைக்க முடியாதவங்க குற்றச்சாட்டா இழிவா பேசுறவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் வந்து ஜெகதீச பாண்டியன் அவர்களும் பண்றாங்க. என்ன அவங்களுக்கு வந்து மத்தவங்க சொல்றதங்காட்டி நான் முன்னாடி அங்க இருந்தேன்ல, அப்ப நான் சொன்ன உண்மையா தானே இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு இவர் சொ- நான் சொன்னா மத்தவங்க நம்பிடுவாங்கன்னு இத்தனை நாள் அவர் இங்க பயணிச்சுட்டு வந்த அந்த ஒரு ஒரு உறவை வந்து ஒரு ஒரு ஐடி கார்டு மாதிரி பயன்படுத்திக்கிறார். நான் முன்னாடி நான் நாம் தமிழர்ல இருந்தேன், வேற ஒருத்தன் பேசுறதுக்கும் நான் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை அதை பயன்படுத்திக்கிறார். இன்னமும் அப்ப அவரை காப்பாத்தி காப்பாத்திட்டு இருக்கிறது முன்னால இவர் நாம் தமிழர் கட்சியில இருந்தவராமா அப்படின்ற ஒரு அடையாளம் தான். அப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போய் பிழைக்கணும்னா கூட முன்னாடி நாம் தமிழர் கட்சியில இருந்தவரா இருக்க போய் தான் வந்து ஆஹ் அவரால் இதெல்லாம் தைரியமா பேச முடியுது. நாங்க வந்து அவர் தெரிஞ்சவரு, அவரை ஆஹ் அண்ணனோ ஐயானோ கூப்பிட்டோன்றனால அதை கடந்து போறோம். இது ஏன் கடந்து போறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு உருப்படியா செய்யறதுக்கு நிறைய வேலைகள் இருக்கு. இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்களை பத்தி பேசிட்டு இருக்கோமா, ஜெகதீச பணியா ஜெகதீச பாண்டியன் அவர்களை பத்தி பேசிட்டு இருக்கோமா? அதனால இதை கடந்து போயிடலாம். நன்றி.